Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம நியூ கெஸ்ட் வந்திருக்காங்க. அவர்கிட்ட நம்ம வந்து ரிசல்ட் என்னன்னு கேட்கலாம். Okay friends. Hi sir, mister Aadhi sir, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
ஓகே, வந்திருக்கீங்க. எப்படின்னு சொ எப்படி ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Foot reflexology.
Okay, இப்போ பெட்டராகவே ஃபீல் பண்ணுறேன். Back pain and shoulder pain வந்திருக்கேன்.
ம்
இந்த ப்ரெஷர்லாம் உள்ளங்கால் நல்லா கொடுக்கும் போது பெயின் குறையுது.
ம் Okay okay, next time வாங்க.
நல்லாவே இருக்குது pressure pain. கண்டிப்பாக.
ஓகேங்களா? பாண்டிச்சேரிங்களா நீங்கள்?
ஆமாம்.
Okay okay. இந்த பாயிண்ட்ஸ் எதுக்கு தரீங்க சார்?
அது சொல்லலாம்.
சார், இந்த பாயிண்ட்ஸ் எதுக்கு கொடுக்குறீங்க?
இது வந்து நமக்கு கிட்னியோட ஃபஸ்ட் பாயிண்ட் வந்து நமக்கு அந்த அதுக்கு அடுத்தது அட்ரினலின் பாயிண்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தா கிட்னி.
ம்
இது ரொம்ப மேஜரான பாயிண்ட்ஸாக இருக்குது நமக்கு.
ஓகே ஓகே. ம் ம் ம்
அதனால நம்ம அதை ஸ்டிமுலேட் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும்.
ம் சரிங்க சார். இந்த பாயிண்ட்ஸ் எதுக்கு கொடுக்குறீங்க? இந்த ஸ்டிக்கை வச்சு?
இது லங்ஸுக்கானது.
ம் லஞ்ச்க்கானது.
அதில் சளி அதிகமாக இருக்குது, இல்லை மூச்சு திணறல் இருக்குது, இல்லை ப்ரீத்திங்கில் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னா இந்த லங்ஸை கொஞ்சம் ஸ்டிமுலேட் பண்ணி விட்டோம் அப்படின்னா அந்த ப்ராப்ளம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும்.
ம் ம்
இது மருந்து மாத்திரை எதுவும் கிடையாது.
ம் ஓகே. இந்த பாயிண்ட்ஸ் எதுக்குன்னு சொல்லுங்கள் சார்.
இது வந்து ஸ்பைனல் கார்டு பேக் போனுக்காக நம்ம கொடுக்குது.
ம் ம்
இங்கே பார்த்தீங்கன்னா சென்டர் நான் ப முது முதுகில் வந்து நடுப்பகுதியில் நமக்கு வலி இருக்குது.
ம்
இதை நம்ம நல்லா மசாஜ் பண்ண நல்லா அழுத்தி மசாஜ் பண்ணோம் அப்படின்னா அந்த வலிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வரும்.
ம் சரி சரி, ஓகே ஓகே. சார் என்ன ப்ராப்ளத்துக்காக வந்திருக்கீங்க sir? Shoulder pain, back பெயினுக்காக வந்திருக்கீங்க.
Shoulder pain and back pain.
ம் மோஸ்ட்லி ஒரு அஞ்சு ஆறு சிட்டிங் எடுத்தால் சரியாக இருக்கும்ல சாருக்கு?
ம் கரெக்டாக இருக்கும்.
Okay okay. Hi friends, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குதிக்கால் வலி அவருக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம வந்துட்டு கீழே குதிக்காலில் நம்ம வந்து ப்ரெஷர் பாயிண்ட் கொடுக்குறோம். நல்லா தூக்கம் வரும், வலியும் சீக்கிரமாக சரியாயிடும். ஸோ இதுதான் அந்த பாயிண்ட்ஸ் அவங்க கொடுக்குறது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அவங்க எதுக்காக வந்திருக்காங்கன்னா பேக் பெயினுக்கும் ஷோல்டர் பெயினுக்கு தான் மெயினாக வந்திருக்காங்க. அப்புறம் குதி குதிக்கால் வந்து ரொம்ப வலி அவருக்கு. இப்போ வந்துட்டு அவருக்கு இப்போ ஃபஸ்ட் டைம் வந்திருக்காங்க. சார் எப்படி சார் இருக்குது ரிசல்ட்டு?
ஓகே, நல்லாவே இருக்கு.
ஓகேவா?
ஓகே, நல்லா இருக்கு.
கையை எப்படி காமிங்க.
ஓகே ஓகே, நல்லாவே இருக்கு.
ஓகே, அவர் வந்து பாண்டிச்சேரி தான். ஸோ நியூ கிளைண்ட்டு, பார்ப்போம் எப்படி பண்ணுறாங்க, நெக்ஸ்ட் டைம் எப்படி வராங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். கண்டிப்பாக வருவாங்க. அவங்க அஞ்சாறு சிட்டிங் சொல்லியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை பாய். நீங்களும் கண்டிப்பாக வரணும், சப்போர்ட் பண்ணுங்கள்.
வரணும்.
Okay friends, bye bye.